அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினம் பிறந்த நாளை கொண்டாடும் கிருஷ்ணமூர்த்தி தர்ஷன் அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு சுவிஸில் வசித்துக் கொண்டிருக்கின்ற லுக்சன் நகரம் லித்தா கிராமத்திலே வசித்துக் கொண்டிருக்கின்ற கிருஷ்ணமூர்த்தி தர்ஷன் அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு மாணவருக்கு அம்பாறை மாவட்டம் நற்பிட்டிமுனை பிரதேசத்தில் பாடசாலை செல்லும் மாணவியின் தேவையினை அறிந்து துவிச்சக்கர வண்டியினை வழங்கியுள்ளார். அந்த உதவியை வழங்கிய கிருஷ்ணமூர்த்தி தர்ஷன் அவர்களுக்கு நன்றியினையும் பிறந்த நாள் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்வதோடு, இவர்கள் பல்வேறுபட்ட உதவி திட்டங்களை எங்கள் தாயத்தில் உள்ள மக்களுக்காக வருடா வருடம் மகனின் பிறந்த நாளை முன்னிட்டு மாணவர்களுக்கான உதவி திட்டங்களை வழங்கிக் கொண்டு வருகின்றார். அந்த நல்லுள்ளத்திற்கு நாங்கள் மீண்டும் மீண்டும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இன்னும் தொடர்ச்சியாக எங்கள் துர்க்கை அம்மன் அறக்கட்டளையோடு பயணிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
இந்த உதவியை வழங்கிய தர்ஷன் அண்ணா அவர்களுக்கு என் மனமார்ந்த நன்றிகள். அவருக்கு எனது பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள்.